Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு பழைய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு குமரி மாவட்டம் தக்கலை. அதாவது தக்கலையில் உங்களுக்கு வந்து கரெக்டாக சொல்ல போயாச்சுன்னா நம்ம கோர்ட் இருக்குது, தக்கலை கோர்ட்டு. இந்த தக்கலை கோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வரும். ஸோ இந்த கோர்ட்டும், அதாவது தக்கலை கோர்ட்டு டு எர்னியல் போகிற ரூட்டில் ஒரு லெஃப்ட் சைடில் நீங்கள் கொஞ்சம் ஒரு கால் கிலோமீட்டர் வச்சுமே லெஃப்ட் சைடில் ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்து பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஆறரை சென்ட் ஆறரை சென்ட் நிலப்பரப்பளவில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வில்லேஜ் டைப் மாதிரி, அதாவது முன்ன வீட்டுக்கு முன்ன சைடில் பின்ன அப்படின்னு எல்லா இடமும் இடம் மட்டும் தான் தாராளமாக பண்ணியிருக்காங்க. அதே போல் இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு மாமரம், தென்னை மரம், வாழை மரம், முருங்கை மரம், கருவேப்பிலை மரம், கொய்யா மரம் அப்படின்னு எல்லா மரங்களும் சகல மரமும் கூட நல்ல சூப்பராக தான் இந்த வீடு வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. இது வீடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினஞ்சு வருஷத்துலேருந்து பதினேழு வருஷம் வரைக்கும் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆத்தி மணலில் கட்டின வீடுனால நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இரு ஸ்ட்ராங்கான ஒரு வீடு தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராக்கோ ஒரு எந்த ஒரு டேமேஜும் இல்லாத ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு வீடு தான். இது வரைக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வீடாட்டு தான் இருக்குது. ஸோ பாருங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வீடுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சிட் அவுட்டு அண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலு, அப்புறம் ரெண்டு பெட்ரூமு அண்டு கிச்சன். கிச்சனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஹாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் அப்படின்னு சகல வசதிகள் எல்லா வசதிகளோடு தான் இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு கொடுத்துருக்காங்க. அதாவது கிணறு நல்லா தண்ணி வளமைக்கு ஒரு கிணறு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் அப்படின்னு அந்த கனெக்ஷன் இருக்குது. ஸோ எல்லாமே எல்லா வசதிகளோடு இருக்குது. அப்படி மரம்னு பார்த்தீங்கன்னா உங்களை வீட்டை சுற்றி ஃபுல்லாகவே மரங்கள் தான், மரங்களோடு தான் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிச்சன், கிச்சனுக்கு அடுத்தல பார்த்தீங்கன்னா டைனிங், டைனிங்கு அடுத்தல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் ரூம் அப்படின்ட்டு சகசர சகல வசதிகளோடு தான் வந்திருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு இது நான் உங்களுக்கு பேக்கில் காணிக்கிறேன். பேக்கில் எல்லாமே இடங்கள் அமைச்சிருக்காங்க. குடியிருப்புனா சுற்றி ஃபுல்லாகவே குடியிருப்புகள் தான், குடியிருப்புகள் மத்தியில் தான் வந்திருக்குது. இதோட விலை என்ன கேட்குறாங்கன்னா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீடு வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு லோன் தேவைன்னா லோன் வசதி உங்களுக்கு நாங்கள் செய்து தரப்படும். பாருங்கள், எல்லா வசதிகளோட தான் இந்த வீடு வந்திருக்குது. ஸோ பாருங்கள். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த பழைய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர், தோப்பு தேடுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.